சனிக்கிழமையாக இருக்குது. காலையில் ஏழரை மணிக்கு அப்புறம் நவமி திதி வருகிறது. நேற்று வந்து அஷ்டமி அன்றைக்கு வந்து முழுமையாக அதை தவிர்க்க வேண்டாம், சில காரியங்களை செய்யலான்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னமும் அதற்கு நிறைய மகத்துவங்கள் இருக்குது. அவ்வப்போது வரக்கூடிய அஷ்டமியில் நம்ம அதை பார்ப்போம். அதுபோல் இன்றைக்கு நவமி பற்றிய ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கலாம். நிறைய பேர் வந்து அஷ்டமி நவமி முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லி ஒரு சப்தமி திதி அன்றைக்கு ஒரு கால் வந்தால் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை ரெண்டு நாள் போட்டோங்க, அஷ்டமி நவமி முடிஞ்சிட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம் தசமி அன்னைக்குன்னு சொல்லி அந்த ரெண்டு நாளும் முழுக்க தவிர்க்கணும். அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நவமிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்குது, சில இதெல்லாம் செய்யலான் இருக்குது. அதை வந்து நம்ம இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி வந்து அந்த நவமி ப்ளஸ் சனிக்கிழமை சேர்ந்து வந்திருக்கு, அதனால் ஒரு தகவலை பார்க்கலாம். நவமி அன்றைக்கு பொதுவாக பிரயாணம் தவிர்க்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்குது, நவமியாக இருக்குது. அப்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஊருக்கு வெளியூருக்கு போயிருக்கும்போது ஒரு கோவில் பக்கத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் இருந்திருக்கும், இல்லை வேறு தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக போயிருப்பாங்க. அங்கே ஒரு கோவில் இருக்கும். அப்போ கோயிலுக்கு இந்த நாளில் போகலாமா அப்படின்னு கூட கேட்பாங்க. நவமியாக இருக்க கோயிலுக்கு போகலாமான்னு சொல்லி. சில பேர் வந்து முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். புண்ணிய ஸ்தலங்களில் இருப்பாங்க, புண்ணிய தீர்த்த கரையில் அவங்க இருப்பாங்க, புண்ணிய தீர்த்தங்களுக்கு அருகில் இருப்பாங்க. அப்போ இன்றைக்கி வந்து சனிக்கிழமையாக இருக்கே, அதனால் முன்னோர் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ராமேஸ்வரம் போயிருக்கார் ஒருத்தர்னு சொன்னால், அவருக்கு அங்கே ஒரு வேலை அதுக்காக போனார், முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது கோயிலுக்கு போகலான்னு ஆசை வருது. அப்போது கடலில் குளிக்கலான்னு ஆசை வருது. அப்போது ராமேஸ்வரம் கடலில் போய் ஒருத்தர் குளிக்கிறாருன்னு சொன்னால், அப்போ தந்தை இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் பித்திருக்கடனை அங்கே செய்யணும், தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர் வழிபாடு செய்யணும். ராமேஸ்வரம் மட்டும் கிடையாது, உதாரணத்துக்காக நம்ம சொன்னோம். சபரிமலைக்கே நம்ம யாத்திரை போகிறோம், ஒரு மண்டல காலம் விர ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து போகிறோம்னு சொன்னால் பம்பையில் நீராடுவோம். கட்டாயம் இப்போ பம்பையில் ஸ்நானம் பண்ணிட்டு தான் எல்லாருமே வந்து மலை ஏறுவோம், சபரிமலைக்கு போவோம். அல்லது பெரிய பாதையில் போனாலும் கூட நடுவில் வந்து பம்பையில் குளிச்சுட்டு தான் திரும்ப வந்து அந்த பயணத்தை வந்து நம்ம தொடங்குவோம். அப்போ பம்பையில் குளிக்கிறோன்னா அது ஒரு புண்ணிய நதியாக புண்ணிய தீர்த்தமாக இருக்கிறது. அப்படி குளிக்கக்கூடியவருக்கு தந்தை இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் அங்கே முன்னோர் கடனை கொடுக்கணும், தர்ப்பணம் விடணும் குறைந்தபட்சம். பிறகு சில தர்மங்கள் எல்லாம் அங்கே செய்யணும், சில தானங்கள் எல்லாம் செய்யணும். எங்கெல்லாம் புண்ணிய தீர்த்தம் இருக்கிறதோ அது தீர்த்த ஸ்நானம், தீர்த்த சார்த்தம் அப்படின்ட்டுலாம் இருக்குது, அதெல்லாம் செய்யணும். அதுக்கு வந்து இந்த சனிக்கிழமையோ நவமியோ இதெல்லாம் எந்த தடையுமே கிடையாது. அதனால் நம்ம வந்து புண்ணிய தீர்த்தங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறோம்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுறது, ஸ்தலத்தில் தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு இது போல் நாள் கோல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய நிலையில் இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. வருடத்தின் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் தாராளமாக செய்யலாம். இதில் இன்னொன்று கூட தொடர்புபடுத்தலாம் அப்படின்னு சொன்னால், சனிக்கிழமைன்னு சொன்னால் சனி சனி வந்து முன்னோரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அப்போ சூரியன்னா பித்திருக்காரகன் தந்தை, சந்திரன் மாத்திருக்காரகன், செவ்வாய் சகோதரக்காரகன், புதன் மாதுளக்காரகன், குரு புத்திரகாரகன், சுக்கிரன் கலத்திரக்காரகன். அந்த வரிசையில் சனி ஆயுட்காரகன்னு சொல்லுவோம். உயிர் காரகத்துவத்தில் முன்னோர் சம்பந்தமான கிரகம் அப்படின்னு சொல்கிறது.
அதனால தான் சனி வந்து நமக்கு தோஷங்களை அதிகமாக ஏற்படுத்துகிறார். யாரெல்லாம் முன்னோர் வழிபாடு செய்யலையோ அவங்களுக்கு தான் தோஷங்கள் அதிகமாக ஏற்படும். அப்புறம் நவமின்னு சொன்னால் ஒன்பதாவது திதி. அப்போ ஒன்பதாவது அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த இடத்துல வந்து சூரியன் சம்பந்தமான விஷயங்கள் வரும். அதனால் பித்திருக்காரகன் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒன்பது பித்திருஸ்தானம், ஒன்பதாம் இடம்தான் பித்திருஸ்தானம். அதனால் இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ஒன்பதாம் இடத்தை குறிக்கும். தீர்த்த யாத்திரை, ஸ்தல யாத்திரைன்னு சொல்கிறதும் ஒன்பதாம் இடம்தான். குரு அதற்கு உண்டான காரகத்துவம் பெற்றிருப்பார். அதனால் நவமி சனிக்கிழமை இந்த நாளில் முன்னோர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதுபோல் ஆன்மீகம் சார்ந்த வழிபாடுகள் செய்கிறது, தீர்த்த ஸ்நானம், தீர்த்த சிரார்த்தம், தீர்த்த யாத்திரை போன்ற விஷயங்கள்லாம் வந்து செய்து கொண்டு இருக்கக்கூடியவருக்கு இந்த நாள் இன்னமும் விசேஷமாக இருக்கும். நவமி சனிக்கிழமையை காரணமாக காட்டி இந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாளில் செய்தால் பலன் வந்து அதிகமாக தான் கிடைக்கும்.